அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஜேஷ்ட அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது, என்ன செய்தால் பித்ருதோஷம் நீங்கும் என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஜேஷ்ட அமாவாசை ஒரு முக்கியமான நாளாகும். முன்னோர்கள் பூமிக்கு வரும் இந்த நாளில் வட்சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி இரண்டும் கொண்டாடப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மே இருபத்தி ஆறாம் தேதி வரும் இந்த அமாவாசையின் சிறப்பு என்ன, அன்று என்ன செய்தால் நன்மை கிடைக்கும், பித்ருதோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய திதியாகும். ஒரு வருடத்தில் வரும் அமாவாசைகளில் ஆடி, தை மற்றும் மகாலய அமாவாசைகள் மட்டுமின்றி வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசையும் மிகவும் முக்கியமானதாகும். வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை என்று பெயர். ஜேஷ்ட அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது முக்கியம். அன்று சனி தேவனின் ஜெயந்தி. எனவே ஜேஷ்ட அமாவாசை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை அர்ப்பணிக்க வேண்டும். சனி பகவான் மந்திரத்தை உச்சரிப்பது மிக முக்கியம். அரச மரத்தின் வேரில் நீர் ஊற்றி விளக்கேற்றுவதும் சிறப்பு. ஜேஷ்ட அமாவாசைக்கான நாள் மற்றும் நேரம். இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மே இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு முப்பத்தோரு மணிக்கு துவங்கி மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்பது மணி வரை அமாவாசை திதி உள்ளது. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து ஜேஷ்ட அமாவாசை வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக நம்பப்படுகிறது. அன்று வட்சாவித்திரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதியில் நீராடி தியானம் செய்வது முக்கியம். தானம் கொடுப்பதன் மூலம் அளவற்ற அருள் கிடைக்கும். ஜேஷ்ட அமாவாசையின் முக்கியத்துவம். ஜேஷ்ட அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்பதால் அன்றைய தினம் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது முக்கியம் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் தர்ப்பணம், பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். முன்னோர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கும் பித்ருதோஷ பாதிப்புகள் குறைந்து துன்பங்கள் நீங்க துவங்கும். ஜேஷ்ட அமாவாசையில் யோகம். ஜேஷ்ட அமாவாசை அன்று சந்திரன் ரிஷபராசியில் உச்சத்தில் இருப்பார். சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் ரிஷபராசியில் இருப்பார்கள். அதாவது கிரகங்களின் ராஜா, ராணி மற்றும் இளவரசர் மூவரும் ஒரே ராசியில் இருப்பார்கள். இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். சூரியன் மற்றும் புதன் இணைவதால் புதாதித்ய யோகம் உண்டாகும். சந்திரன் தவிர சுக்கிரனும் மீனத்தில் உச்சத்தில் இருப்பார். குரு சந்திரனில் இருந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால் சுனபா யோகம் உண்டாகும். சனி ஜெயந்தி அன்று சனி கிரகம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குருவின் ராசியான மீனத்தில் இருப்பது ஒரு சிறப்பான அம்சம் ஆகும்.
அமாவாசையின் முக்கியத்துவம். மூதாதையர்களுடனான தொடர்பு. அமாவாசை என்பது உயிருள்ளவர்களுக்கும் மூதாதையர் உலகத்திற்கும் இடையிலான தடை மிகவும் மெல்லியதாக இருக்கும் நேரமாக நம்பப்படுகிறது. இது ஆழமான தொடர்பை அனுமதிக்கிறது. பித்ரு தோஷம் மற்றும் காலசர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்களை தீர்ப்பதில் அமாவாசை அன்று செய்யப்படும் சடங்குகள் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகின்றன. ஆன்மீக வளர்ச்சி. அமாவாசையின் இருள் ஒரு சுழற்சியின் முடிவையும் புதிய தொடக்கங்களுக்கான ஆற்றலையும் குறிக்கிறது. இது சுய பரிசோதனை மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான நேரமாக அமைகின்றது. நேயர்களே, இன்று நாம் ஜேஷ்ட அமாவாசை எப்பொழுது என்றும் அதனுடைய முக்கியத்துவம் பற்றியும் அறிந்து கொண்டோம் இக்காணொளி மூலம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அனைவருக்கும் இந்த பலன் கிடைக்கச் செய்யுமாறு வேண்டுகின்றேன். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.